Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா கார சாரமாக எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெயில் எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காய் நான் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்குங்க. இப்படி பார்த்துக்குங்க, சொத்தை இருக்க போதும். அதே மாதிரி ஈரமாகவும் தண்ணியோடு போட்டுறாதீங்க, மேலே தெரிக்கும். இப்போ நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. கத்திரிக்காவை எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாங்க. ஃப்ரை பண்ணிக்கிட்டோம்னா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்புக்குள்ளே போடுறப்ப நம்ம நார்மலாக அப்படியே போடுவோம். இந்த மாதிரி எண்ணெயில் எப்போயுமே கத்திரிக்காய் வதக்கிட்டு குழம்பு வச்சு பாருங்கள், அந்த குழம்பு டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. ரொம்பவும் வதக்கிறாதீங்க, குழஞ்சி போயிடும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை கத்திரிக்காய் எடுத்துட்டேங்க. வாங்க இப்போ அதே எண்ணெயிலேயே நம்ம தாளிக்கலாம். கடுகு தேவையான அளவுக்குங்க. கடுகு பொரிஞ்சிட்ருக்குங்க. இப்போ வெந்தயம், மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். சின்ன ஸ்பூனுங்க எல்லாமே, ரொம்ப பெரிய ஸ்பூன் வேண்டாம், சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக போதும். இப்போ பூண்டு போட்டுக்கலாங்க. 10 பல் பூண்டு. பூண்டு நல்லா வதக்கிக்கலாங்க. ஏன்னா இப்போ எப்போவுமே பூண்டு வந்து இந்த எண்ணெயிலேயே வதக்கிறப்ப தாங்க அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். போட்டோன்னே நம்ம அப்படியே போட்டோம்னா அது குழம்புல வந்து மாவாட்டு இருக்குங்க. அது பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இப்படி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி பாருங்கள், அந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். பூண்டு பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வதங்கி வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம 2 பெரிய வெங்காயங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 காஞ்ச மிளகாய். இப்போ இது நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் எவ்வளோ தூரம் வதங்குதோ குழம்பு அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிக்கணுங்க. பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. நான் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க. சின்ன சைஸ் தக்காளி 2 தக்காளிங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் தக்காளி அப்படியே போட்டால் சாப்பிட மாட்டாங்கங்க, வேஸ்ட்டு பண்ணிடுவாங்க, எடுத்து வச்சுருவாங்க. நம்ம அரைச்சி போட்டுட்டா ஓ தக்காளி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, ஏன் வேஸ்ட்டு பண்ணணும். இப்போ இது கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க லைட்டாக. நம்ம அது வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம மிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனுங்க. பெரிய பெரிய ஸ்பூனில் மிளகாய் தூள், பியூர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூனுங்க, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். ஏன்னா காஷ்மீர் தூள் வந்து நம்ம கலருக்காகத்தான் போடுறோம். இப்போ லைட்டாக ஒரு 2 வதக்கு வதக்கிக்கலாங்க.
இப்போ கத்திரிக்காவை போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் கிளறப்போ உடஞ்சிட போதுங்க, அதில் பார்த்து கிளறுங்க. ரெண்டு பெரட்டு பெரட்டுனா அவ்வளோதாங்க. நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கிளறுனா உடஞ்சிரும் கத்திரிக்காய். போதுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ பார்த்து ஊற்றிக்கிங்க. இது ஒரு கொதி வரட்டுங்க. உப்பு தேவையான அளவுங்க. அப்போயே போட மறந்துட்டேங்க, அதனால் நான் இப்போ போடுறேன். நீங்கள் அந்த மேலே தக்காளி வதங்குறப்பயே உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு கொதி வரட்டுங்க. கத்திரிக்காய் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ நம்ம எண்ணெய் புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. புளி தண்ணி இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்குள்ளே இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தேங்காங்க, அரை அரை ஸ்பூன் எள்ளு, வேர்க்கடலை. இப்போ நம்ம இதை பேஸ்ட்டு பண்ணிட்டு வந்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. எள்ளு வேர்க்கடலை லைட்டாக ரோஸ்ட் பண்ணணுங்க. அப்படியே பச்சையாக போட்டுறாதீங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயங்க. பெருங்காயம் இந்த டைமில் போட்டு பாருங்கள், அந்த குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. லைட்டாக சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விடுவோங்க. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு நான் வந்து கொஞ்சம் லூஸாக தாங்க வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் இப்படி வச்சா தாங்க பிடிக்கும். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா நம்ம தண்ணி ஊற்றுனீங்க பாருங்கள், அப்போயே தண்ணி ஊற்றணும்ல, அப்போயே கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிங்க. ஏன்னா தண்ணி ஊற்றுறதுக்கப்புறம் ரொம்ப கத்திரிக்காய் போட்டு வேக வச்சா குழஞ்சு போயிடும். தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிங்க. இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இது நான் இப்படி தாங்க பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்களும் ஒருக்கா பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.